இது 3500 ரூபா சொல்றேன்.
ரெண்டு சேர்த்துனே நல்லா தாய் தகப்பெல்லாம் நல்ல
ரெண்டு சார். தாயினா நல்ல நல்லாட்டு குட்டி, பராட்டு குட்டி.
பருவாட்டி வீட்டுல குட்டி தானே. என்ன காரணம் கொண்டு வந்துட்டீங்களா?
இது பால் கொடுக்கணும், பால் இல்லை, அதனால கொண்டு வந்துட்டேன்.
தாயில பால் இல்ல,
தாயில பால் இல்லை, தாய் இந்த வெள்ளத்துல போயிடுச்சு.
தாய் வெள்ளத்துல போயிட்டோ.
ஆமா, வெள்ளத்துல கொஞ்சம் நஷ்டமாயிருச்சு. அதுல ஒரு 25 ஆடு நஷ்டமாயிருச்சு. ஏன் சொந்த ஆடு தான் போயிருச்சு.
எத்தனை ஆடு அண்ணாச்சி போயிட்டு?
மொத்தம் 27 ஆடு வெள்ளத்துல போயிருச்சு.
ஒவ்வொரு ஆடும் மதிப்பெல்லாம் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
ஒரு ஆடு மதிப்புன்னு சோடின்னு எடுத்துக்கிட்டாச்சுன்னா 25 ரூபா.
ஓ, நல்ல ரகங்கள், இதே மாதிரி உள்ள ரகங்கள்னா இது கவர்மெண்ட்ல இருந்து எதுவும் தாரேன்னு சொல்லியிருக்காங்களா?
நல்ல நல்ல ரகங்க. கவர்மெண்ட் சொல்லியிருக்கு, ஆனா என்னன்னு இன்னும் இது வரைக்கும் தெரியல.
வேற யாருக்கும் போயிருக்கா உங்க பக்கத்துல உள்ளவங்களுக்கு?
ஆமா, எங்க ஊர்ல ஒரு 9 பேர் இருந்ததுல ஒரு 3 பேர்த்துக்கு அதிகமான சேதம்.
ஒரு 100 குட்டிக்கு மேல போயிட்டோம் வெள்ளத்துல
ஒரு ஆளுக்கெல்லாம் 50 ஆடு போயிருக்கு.
ஒரே ஆளுக்கு.
ஒரே ஆளுக்கு 50 ஆடு. எங்க அண்ணாச்சிக்கு ஒரு 50 ரூபாய் போயிடுச்சு.
அதான் நம்பிதான் இருந்திருப்பாங்கண்ணே, அதான் பழப்புன்னு.
ஆமா, இதுதான் எங்களுக்கு வாழ்வாதாரம்.
எந்த ஊரு கரெக்டா சொல்லுங்க. யார
விளாத்திகுளம் பக்கத்துல கூத்தலூரணி.
ஆடு வளர்ப்பு தான் உங்களுக்கு முக்கியமான பிரதான தொழில்,
ஆடுதான் எங்களோட வளர்ப்பே தான். பரம்பரையா நாங்க இந்த வேலை தான் பார்க்கோம்.
வேற தொழில் தெரியாது.
வேற தொழில் எங்களுக்கு தெரியாது.
கவர்மெண்ட் ஏதாவது செஞ்சா நல்லா இருக்கும்ண்ணே.
கவர்மெண்ட் பார்த்து ஏதாவது எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
ஆமா, ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு கிடா குட்டி ரெண்டும்.
எவ்வளவு ஆச்சு எனது ரேட்டு?
அது ஒரு 12, இது 9 ரூபா.
இது 9 ரூபா.
23ண்ணா அம்மா வட்டி. ஓகே, ஆட்டுக்கு பல்லுலாம் எப்படி இருக்கு?
அழகா இருக்கு.
நல்லா இருக்கலாம், வளர்ப்புக்கு ஏத்தது தானா? ரெண்டு குட்டி நல்ல கலரா இருக்கா?
11 ரூபாய் வாங்கியிருக்கேன்.
11ண்ணா. கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
ரெண்டு கடா குட்டி தான். குட்டி
இது ரா குட்டி. அது என்ன கலரு?
இது கரா போட்டு மாதிரி.
கரா பொட்டுண்ணா.
ஆமா, நானும் 4 மாதத்துக்கு குழப்பம். சேட்டை பண்ணாம கிடந்தா பக்ரீத் வரைக்கும் கிடக்கும். சேட்டை பண்ணுச்சுன்னா கொடுத்துருவோம்.
இது நல்ல வளருமா அண்ணாச்சி? நல்ல ரகம் தானா?
நல்ல ரகம்.
நல்ல ரகம்னா வாங்கும் போது இப்படிதான் வாங்கணும்.
தெரிஞ்ச ஆளுக்கு வந்த வேண்டிய ஆள் தான் வாங்கியிருக்கேன்.
இது தாய் தாப்பெல்லாம் நல்ல பெரிய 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 சைஸா.
பெரிய ஆடு தான். ஆமா, 7000 கஷ்டப்பட்டு ஆடு தான். இது 2.5 மாசம் இருக்கும்.
2.5 மாசத்துல இப்படி இருக்குண்ணே.
ஆமா, ஆடு பராடு பராடு குட்டியா இருக்கு.
போட்டோன்னு என்ன தீவனாலும் எடுத்துருமா? நல்லா எல்லாம் தீவனம் வாங்கும் போது கொஞ்சம் இவ்வளவு பெருசாவது வாங்கணும்.
எல்லாம் திங்கும். ஆமா
இதுக்கு பொடிச்சு வாங்க கூடாது என்ன?
ஆமா, இவ்வளவு இதை முடிச்சா என்ன செய்ய?
இல்ல சிலர் ரொம்ப பொடிச்சு பொடிசா வாங்குறாங்களா?
அது ஒவ்வொரு ஆள் பெரிய தான் இருப்போம். நம்ம கொஞ்சம் பரம்பரை தான் நல்லா இருக்கும்.
என்ன தீவனம் அண்ணாச்சி? நல்லா உங்களுக்கு இந்த செம்மறி குட்டிகள் கொடுக்குற நல்ல தீவனம் என்ன தீவனம் சொல்லுவீங்க?
நம்ம வைக்கிற செஞ்சார போட்டு பட்டாணி போட்டு மசூரால் தவிடு இந்த மாதிரி தான் இருக்கு.
மேய்ச்சலுக்குலாம் போகாது.
நாய்ச்சல் போய் விட்டு விட்டு தொழு விட்டு வெளியே போகுது. குளிப்பாட்டம்னா கம்மாய்க்கு ஒரு நாளைக்கு போகும்.
எவ்வளவு நாளைக்கு ஒரு டைம் குளிப்பாட்டுவீங்க?
நான் வெயில் காலத்துல 2 வாரம் கூட குளிப்பாட்டிக்கிட்டே இருப்போம். வெயில் இல்லைன்னா குளிப்பாட்டம் தான்.
செம்மறி குளிப்பாட்டினா தான் நல்ல ரிசல்ட் இருக்குமோ?
ஆமா, நல்லா இருக்கும்.
ஆனா வளர்ப்புக்கு ஏற்ற கலர் சூப்பரா இருக்கு.
ஆமா,
வந்ததுல வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கு. என்ன
நல்லா ஊட்டி தான் நல்ல வேலை.
ஜம்முன்னு இருக்கு.
அது 13 ரூபா சொன்னாரு. நான் ஒரே கேள்வி தான் 11 ரூபாய் கேட்டேன். தெரிஞ்சவர் அவருக்கு விலை கட்டிச்சு கொடுத்துட்டாரு. சரி, இது
11 ரூபான்னு அன்னைக்கு பரவாயில்ல போலுக்க. இந்த கலர் கிடைக்காதுல்ல.
கலர் நல்ல கலர்.
சந்தைக்கு வந்து சிறந்த ஆடு சூப்பரா இருக்கு.
அப்படியா?
எவ்வளவு?
18 ரூபா சொன்னாங்க, 14,500 வாங்கிருக்கு.
14,500.
ஆமாம் ஆமாம், வளர்ப்பு தான், வளர்ப்பு தான்.
வளர்ப்புக்கு தானே போகுது? ஆடு சென்னையா இருக்கா?
ஆ, சென்னை. 3 மாதம்,
நீளம் உயரம் எல்லாம் ஜம்முன்னு இருக்குண்ணா. எவ்வளவு உயரம் நெஞ்சு எடுத்து இருக்கா?
3 மாதம் சென்னை.
14,500 பெரிய அமௌண்ட் உள்ள போட்டிருக்கீங்களா?
ஆமாம், எப்படியும் ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆயிருமா குட்டி வளர்ந்து எடுக்க? ஒரு வருஷம் கட்டா ஆயிருங்களா?
6 மாதத்துல எடுக்கலாம், கொஞ்சம் குறையா இருக்கும்.
6 மாசம்
ஒரு வருஷம் கூட கொஞ்சம் இவ்வளோ ஆட்டுலையும் இதை கொஞ்சம் தேடி பிடிச்சோம்.
தேடி பிடிச்சிருக்கீங்கன்னா குதிரை மாதிரிலாம் இருக்குண்ணே.
பல்லுகள்லாம் எப்படி நல்லா இருக்குங்களா?
பல் நல்லா இருக்கு. ஆ, கே சுப்பிரமணியம் வரும்.
எத்தனை ஆடுகள் கிடக்கு வீட்டுல? அங்க நாலு இதே மாதிரி தானா?
வீட்டில் 4 ஆடு கிடக்கும். நாளை இதோட கொஞ்சம் கம்மியானது.
இன்னைக்குதான் நல்லா அமைஞ்சிருக்கு, ஜம்முன்னு.
நல்ல ஆடு இன்னைக்கு தான் அமைஞ்சிருக்கு.
இதுக்கு ஏத்த கிடா கிடக்காம இது இவ்வளவு பேர் கிடா வேணும்ல,
கிடா வேணும், அதுதான் பார்க்கணும். இனிமேல் தான் பார்க்கணும்.
இன்னொன்னு வாங்கணுமா?
ஆமாம், ரொம்பவும் கூடுதல், ரொம்பவும் குறையாது.
இன்னும் அடுத்த வாரத்துல இருந்து அனல் பறக்குமா?
ஆ, வானல் பறக்கும்.
ரெண்டு செம்மறி கிடா எவ்வளவு ஆச்சு?
22,000 ரூபா.
22. எதுக்கு போகுது? வளர்ப்புக்கு போதா இல்லாட்டா கோயிலுக்கு?
கோயிலுக்கு கோயிலுக்கு
நாளைக்கு கோயில் ஃபங்க்ஷனு, தை மாச கடைசி.
தை மாதம் கடைசி வெள்ளிக்கு.
இப்பவுமே வாங்கிட்டீங்க அப்போ?
ஆமாம், முன்னாடியே தோட்டத்தில் குளம் இருக்குது, அதனால் முன்னாடியே வாங்கியாச்சு. 5 5 30 கிலோ இருக்கும்.
30 கிலோ இருக்கும்.
22.
22. அப்ப பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்ல.
செம்மறி தான் கொடுக்கணுமா கோயிலுக்கு?
ஆமாம், கோயிலுக்கு செம்மறி தான்.
இது என்ன ரகங்கள் ஆனது?
இது வந்து ஒட்டு ரகம்னு சொல்ல முடியாது, நாட்டுக்குட்டின்னு சொல்ல முடியாது, இரு ரகமாக இருக்குது.
கலப்பு. நாடும் எட்டயபுரமும் கலப்பு.
ஆமாம் ஆமாம்.
வெள்ளை நிறைய இருக்கலாண்ணா. இந்த ஊர் கரெக்டா
கிலோ துறச்சாமரம்.
தை மாசமா?
ஆமாம்.
இல்ல கொஞ்சம் லேட்டாவே பிடிச்சிருக்கலாமே,
இல்லை இல்லை, இப்போவே பிடிச்சாதான் பிடிக்க முடியும். அடுத்த ரேட்டு இன்னும் ஏறும். இது 30 ரூபா வரும் ரெண்டு கடை.
இப்ப விலை கூடிரும்.
ஆமாம்.
ஒரு 8000 ரூபாய் லாபம் தான் உங்களுக்கு.
அதுக்கு ஆமா, வெள்ளாடு.
ஒண்ணு செம்மறி, ஒண்ணு வெள்ளாடா.
அப்புறம் ஒரு 3 வாங்கினேன்.
எப்படி
மக்கள் ஊரம் கேட்டா கொடுத்துட்டேன்.
எவ்வளவுனா கொடுத்துடலாம்? இது
இதுல 1000 ஆயிரத்து வாங்கியிருக்கேன். கூட 100 100 ரூபா தான் கொடுத்துருக்கேன். அவ்வளவுதான் போதும்.
1100 வச்சு கொடுத்துடலாம்னா.
100 ரூபா ஆகும்.
என்ன ரகங்கள்?
இது வந்து பொட்டாட்டு குட்டி.
ஓய் ஓடுதா?
அது ஓடுது பாருங்க.
ஓய் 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 பறக்குதுன்னா சித்தா பறக்குதா?
ஏய், ஓடியா ஓடியா ஓடியா. ஆமா, நல்ல குட்டி.
நீங்க கொண்டு வரலையே? கொண்டு வருவீங்க
இதோட கொண்டு வரல. மழை பெஞ்சிட்டு இருக்கல 3-4 நாளா.
இல்ல, இன்னும் அடுத்த வாரம் கொண்டு வரணுமா?
அடுத்த வாரம் ஆளுக்குள்ளே அடுத்த வாரம் வர சொல்லி மடக்கிறது நிறைய வாரம்.
அடுத்த வாரத்துல இருந்து.
நான் தான் வேண்டாம், மழை என்னாச்சு உங்களுக்கு கொண்டு வரலாம் தப்பு, விலைக்கும் விலைக்காது அச்சலாத்தி மழை வெறிக்கட்டும் அப்படின்னு.
ஓ தம்பி, எந்த ஊருமா உங்களுக்கு?
நான் காரியாபட்டிலேருந்து வரேன்.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஃபார்மசி முடிச்சிருக்கேன், பி ஃபார்ம். ஒர்க் பண்ணிட்டு இந்த குட்டி வளர்க்குறக்காக ரெண்டு குட்டி வாங்குறதுக்கு வந்திருக்கேன்.
இன்னைக்கு ஸ்கூல் லீவுன
ஆமா, இன்னைக்கு லீவு, அரைப்பறிச்சு லீவ் விட்டாங்கல்ல. கிடா குட்டி ரெண்டுமே கிடா குட்டி தான். 9 ரூபா சொன்னாங்க, 8500 ரூபான்னு முடிச்சேன்.
ரெண்டு சேர்த்து 8500.
ஆமா, கலர் நல்லா இருக்கு. ஆடு தாய் ஆடு நல்லா வர்க்கமா இருந்துச்சு.
ஓ, தாயாடு பார்த்து வாங்குனீங்களா?
தாயாடு குட்டி ரெண்டு இருந்துச்சு. குட்டியை மட்டும் வாங்கினேன். ஆடு நல்லா பெருவெட்டு நெட்டு போக்கான ஆடா இருந்துச்சு. கிடா வளர்த்தோம்னா கொஞ்சம் நல்லா உண்டாகும். அதுக்காகத்தான் இதை வந்து வாங்க வந்திருக்கேன் நாங்க வந்து.
மக்கள் வாங்கும் போது ஒரு தாயாடு பார்த்து வாங்கினா ரொம்ப நல்லா இருக்கும்னா.
ஆமா, நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா எல்லா ஆடுமே தாயாடோட வராதுல்ல. ஒரு சில ஆடு வந்து தாயாடோட வரும். அப்படி யாராவது நம்ம ஆடையும் பார்த்து வாங்கிக்கலாம். குட்டி கொஞ்சம் வளர்ப்பலாம இருந்தாலும் நம்ம தாயாடு நல்லா இருக்கனால இறை போட்டு வளர்க்குறப்ப நல்லா உண்டாகும்.
உங்க ஏரியாலையும் சந்தைகள்லாம் உண்டு இல்ல அங்கோடி?
இருக்கு இருக்கு. ஆடு வாங்குறதுக்காக தான் வந்தேன்.
என்ன காரணம்?
கொடியாடு வாங்குறதுக்காக தான் இங்க வந்திருக்கேன் நான்.
எட்டயபுரத்துல ஓரளவு ஒரிஜினல் கிடைக்கும்.
ஆமா ஆமா, அங்கிட்டலாம் வந்து கிராஸ் அந்த மாதிரி தான் வருது. இங்க ஒரிஜினல் ஆடு நிறைய வருது. ஆனா
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
நான் ஒரு 3 டைம் வந்திருக்கேன், வாங்கினது இல்லை. இப்போதான் வாங்கியிருக்கேன் ஃபர்ஸ்ட் டைமா. இந்த வண்டியில பைக்ல கட்டி தான் கொண்டு போகணும், முன்னாடி வச்சே கொண்டு போயிருக்கேன்.
பைக்ல வச்சு கொண்டு போயிருவீங்கன்னா உங்களே மாதிரி இளைஞர்கள் இந்த தொழில செய்யலாமா?
ஆமா,
லாபம் கிடைக்குமா?
கண்டிப்பா செய்யலாமே, கண்டிப்பா செய்யலாமே,
50,000 40,000 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாமா இதுல?
கண்டிப்பா பண்ணலாம். கத்துக்கிட்டு வளர்க்கணும். நம்ம எடுத்தோடனே நம்ம வந்து பெருசா முதலீடு பண்ணி 1 லட்சம் 2 லட்சம் பெருசா முதலீடு பண்ண நம்ம அதை பத்தி தெரியாமலே உள்ள போக கூடாதுல்ல.
ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது ஒரு 4 குட்டி 5 குட்டி அந்த மாதிரி வளர்த்து அது எப்படி இதுன்னு முழுசா நம்ம கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், நிறைய இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
எடுத்த கவுத்தன்னு இருக்க கூடாது.
அப்படி எதுவுமே அகலக்கல் வைக்கக்கூடாது நம்ம எதுலையுமே பொறுத்தளவு.
ஒரு வருஷம் 2 வருஷம் அனுபவம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எண்ணிக்கை கூட்டிக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. நமக்கு எதுவுமே தெரியாம ஆள் விட்டு பார்த்தோம்னா அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நம்ம கேட்கணும்.
சூப்பர் சூப்பர்.
அவங்க இவ்வளவுதான் வைக்கிறோம்னு சொல்லுவாங்க, அதை நம்ம இது முடியாது. நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டா நம்மகிட்ட போய் சொல்ல முடியாது.
சந்தைக்கு வந்து டாப்பு கிட்டால ஒண்ணுன்னா எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க அண்ணாச்சி கேள்வி?
ஆமா, கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படி. இது 13,500 வரை கேட்காங்க.
ஆட்டுக்கு ஆகும்னா ஒரிஜினல் எட்டயபுரம் கிடா.
ஆமா, ஆட்டுக்கு தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஆமா, ஒரிஜினல் எட்டாயிரம் குட்டி.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
நமக்கு பாம்பு கோயில் சந்தை. ஆமா, வார வாரம் வந்துருவோம். ஆமா, ஓரளவு வந்துருச்சு. 80.
எல்லாம் முடிஞ்சிட்டோம்.
ஆமா, 80 வாங்கினோம், ஒரு 40 வந்துருக்கு, 40 கொண்டு போறோம்.
இது எவ்வளவுனா கொடுத்துடலாம்.
15 ரூபா கொடுத்துடலாம்.
கொம்பு கொம்புலாம் நல்லா உருவி விட்டுருக்காங்களோ.
கொம்பெல்லாம் உருவி விட்டுருக்கேன் நான்.
வயசு எப்படி என்னாச்சு இருக்கு?
வயசே பல்லே போடல.
இப்போ இழந்துட்டா தானா?
ஆமா, இளங்கடா இந்த பல்லே போடல.
அப்பா, தென்காசி வியாபாரினா?
ஆமா, தென்காசி வியாபாரி.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சில?
மதிப்பு உங்களுக்கு ஒரு 17 கிலோ வரும்.
கறி மதிப்பே இருக்கும்.
ஆமா, 17 கிலோ வரும்.
அண்ணா அவங்க ஆட்டுக்கு தான் கேட்காங்களா?
ஆமா, ஆட்டுக்கு அவங்க தான் கட்டுருக்கா அப்படி.
இந்த கலர் சூப்பர் கலர்லாண்ணா, நீள வாழை இருக்கு.
ஆமா, கலர் நல்ல கலர்.
மழையில கொஞ்சம் மெலிஞ்சிருக்கோம்,
ஆமா, கொஞ்சம் மெலிவா இருக்கு. மழை முடிஞ்சுன்னா கொஞ்சம் நல்லா தெளிவாயிரும்.
தெளிவா இருக்கும்.
ஆமா.
அண்ணாச்சி மொத்தம் எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் 6 குட்டி, 3 ஆடு, பெரிய ஆடு.
எல்லாமே பெட்டையா?
ஆமாம் ஆமாம், எல்லாமே பெட்டை தான்.
பெட்டை தான், வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், வளர்ப்புக்கு தான் இது.
இது எவ்வளவு அண்ணாச்சி? நல்ல கலர் நல்லா இருக்க.
ஆமாம், அது 22,000 ரூபா 3.
முடிஞ்ச விலை வாங்கின விலை ஒரு இது 7 ரூபா வருது.
22. ஆமாம்,
எத்தனை மாசம் இருக்கும் அண்ணாச்சி இது? எத்தனை மாசம் ஒரு தெரியலன்னா ஒரு 6 மாசம் 7 மாசம் இருக்கும்.
16 ரூபா எல்லாம் 6 குட்டி.
6 குட்டியும் சேர்ந்து 16, 6 3 18, 2500 ரூபா ரேஞ்சில் வருதுண்ணே.
16. ம். ஆ, மணப்பாறை.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி? மணப்பாறை.
ஆ
மணப்பாறையில இருந்து இங்க வந்திருக்கீங்களா?
ஆமாம், வாங்க, வளர்ப்புக்கு வாங்குறதுக்காக வந்திருக்கோம்.
என்ன காரணம் அண்ணாச்சி எட்டயபுரத்தை நோக்கி வந்திருக்கீங்களா?
இங்கே ஆடு பெரிய ஆடு இருக்குது, அங்கெல்லாம் சின்ன ஆடு, நாட்டு ஆடு தான் இருக்குது.
கொடியாடுக்காக வந்திருக்கீங்க.
ஆமாம், கொடியாட்டுக்காக வந்திருக்கோம்.
இது நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்கு.
ஆமாம், அது சூப்பராக இருக்குது.
புளியம்பூர் கலர்கள் இதெல்லாம் கொஞ்சம் கருப்பு வெள்ளம் கலர் இருக்கல,
ஆமாம், இது நல்லா தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஆமாம், சௌகரியமும் கிடைச்சது.
நல்லா சௌரியமா கிடைச்சா. நீங்க மட்டும்தான் வந்தீங்களா உங்க கூட ஆட்கள்?
இல்லை, கூட உள்ளே போயிருக்காங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா? இதுக்கு முன்னால வந்திருக்கீங்களா?
இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அண்ணாச்சி உங்க ஊர் சந்தைகளுக்கும் இங்க உள்ள சந்தைகளுக்கும் வித்தியாசங்கள். ஆடுகள் எப்படி நல்லா பெருசா இருக்கா?
வித்தியாசங்கள் இங்கே வந்து பெருசாக இருக்குது, அங்கே வந்து ஆடு சின்னதாக இருக்கும்.
எப்படி பொடிசு பொடிசா இருக்கும்?
ஆமாம், அங்கே நாட்டு ஆடு தான் கிடைக்கும், இந்த கொடி ஆடுலாம் அங்கே கிடைக்காது.
கொடியாடு வேலையாடு உங்க ஏரியால இல்ல.
ஆஹா, இல்லை.
இப்பதான் கொஞ்சம் மாறிட்டு வருதோ.
ஆமாம், அதனால தான் இதை வாங்கி அங்கே வளர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தோம் வாங்குறதுக்கு. ஆமாம், கிடா வேணும்ல, கிடா இருந்தால் தான் சரியாக வரும்.
வேணும் இப்போ. ஆமா, இவ்வளவு ஆடு வாங்கிட்டு ஒரு கிடா இல்லைன்னானே
அதை பார்க்க போயிருக்காங்க உள்ளார.
அது பொருள் நல்ல பொருள் எப்படி இருக்கு பாருங்க. நீள வாழம் எப்படி கம்பீரமா நிக்குது. மணப்பாறையில எந்த ஊர் கரெக்டா?
பிள்ளையார் கோவில்பட்டி.
ஜோடி 9500 ரூபாண்ணா.
கிடா குட்டி, கிடா குட்டி.
கிடா குட்டி வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, ராஜாப்பட்டி.
எந்த ஊருக்கு? ஓகே. மழையில கலர்ல மாறின இருக்கேனே, அழுக்குன.
அழுக்கு
எத்தனை மாசம் இருக்கும் அண்ணாச்சி குட்டி? பால் குடி மறந்துட்டா
3 மாசம் இருக்கும். பால் மறந்துருக்கும்.
அது கொலகளை கடிக்கணும். இப்படி விலை எப்படி? விலை கூடுதலா குறவா? பரவாயில்லையா?
இன்னைக்கு விலை கராக்கி
அப்படியா? உங்க கணிப்பு அப்ப எவ்வளவு இதுல?
எங்களுக்கு 8 ரூபா தான்.
8 ரூபா தான்.
ஆமா, கூட.
1000 ரூபா கூடயா? இது எதுக்காக போகுது அண்ணாச்சி?
கோயிலுக்கு.
கோயிலுக்குண்ணா. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
அருங்குளம். அருங்குளம்.
கோயில் கொடையா இல்ல ஃபங்க்ஷன்?
இல்ல இல்ல, கோயில் ஃபங்க்ஷன்.
கோயில் ஃபங்க்ஷனுக்கு தானே?
18 ரூபா சொன்னாங்க.
முடிஞ்சது 15,500.
15,500.
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி?
16, 17 கிலோ.
இப்படி நினைச்ச மாதிரி அமைஞ்சுதான் அன்னைக்கு கிடா.
ஆமாண்ணே, ஆமாண்ணே. ஆமா, கலரு கோயிலுக்கு இந்த கலர் தான் நல்லா இருக்கும்.
பாத்துருவோமே.
பிடிச்சிக்கோ பல்ல பாரு.
ஒரு வயசு ஆயிட்டா இல்லையான்னு சொல்லி.
இல்ல ஆவலண்ணே, பல்ல போடல.
பல்லு போடல, ஒரு வயசு ஆகல. இளங்கிடா தானே. ஒரு வருஷம் வளர்த்தா இது இதோட லெவலே வேறதான்.
இடையெல்லாம் நல்லா நல்லா இடை கிடக்குண்ணே. இன்னைக்கு அவ்வளோ விற்பனை இல்லை, ரேட் அதிகமாக சொல்றாங்க.
அப்படியா? இது உங்க மதிப்பு அப்ப எவ்வளவு இது?
நான் 5 ரூபாய்க்கு மதிச்சு 500 ரூபா கூட தான்.
சூப்பர் குட்டிகள் ரெண்டு ஜாமன் இருக்கு.
ரெண்டு நல்ல. ஆமாண்ணே.
ஒரு வெள்ளாடு, செம்மறி.
ஒரு செம்பரி குட்டி,
செம்மறி பெட்டையா கிடாவா?
கிடா குட்டி, வெள்ளாட்டை குட்டி, பொட்டை குட்டி, கொடியாடு, வெம்பூர் பிரீடு, பொட்டுக்குட்டி, நல்ல பிரீடு.
கிடா குட்டி. ஒரிஜினல் கொடியாடு தானா? நல்ல பிரீடா?
3000 ரூபா சொன்னாங்க அண்ணாச்சி, 2500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ரெண்டு சேர்த்து 2500 தானா?
2500.
எவ்வளவு நாள் இருக்கும் பிறந்தப்போ?
பிறந்து 8 நாள் இருக்கும். பால் போட்டு பால் கொடுக்கணும், பால் கொடுக்கணும்.
மாடு கீடு கிடக்கா?
மாடு கிடக்கு அண்ணாச்சி, பிரச்சனை கிடையாது.
இருக்குது, அப்ப பிரச்சனை இல்ல.
இந்த குட்டியில வளர்த்த நல்லா உண்டாகும் அண்ணாச்சி, டப்புன்னு உண்டாகும். இதான் இப்போ உள்ள மவுஸ்.
ஓ, இப்போ இதுக்குதான் ஃபேமஸ்.
ஆமா, இதான் ஃபேமஸ் அண்ணாச்சி.
வெள்ளாடுலயும்
வெள்ளாட்டுல நல்ல கொடியாடு, கால் போட்டாடு. சந்தை நிலவரம் இன்னைக்கு ஓரளவுக்கு சம்பளம் தான். கிறிஸ்துமஸ் பண்டிகை ஓரளவுக்கு விறுவிறுப்பா தான் போகுது. அப்பனைக்கு இழுப்பு இல்லை அண்ணாச்சி. நான் 2 ஆடு கொண்டு வந்தேன் அண்ணாச்சி.
வாங்கி நல்ல லாபத்துக்கு லாபம் கிடைச்சா?
லாபம் கிடைக்கல, வான் வலைத்தான் வித்துருக்கேன் அண்ணாச்சி. வளர்த்து ஒரு 5 மாசம் வளர்க்கலான்னு ஒரு ஐடியா போட்டிருக்கு. நல்லா வளர்த்து நல்லா பெருசாகி விற்கணும்னு இருக்கு.
யாரு கேட்டா கொடுத்துருவீங்க?
யாரும் கேட்டா நல்ல நிகழவாழ கால் கட்டுல நல்லா இருக்கு, உத்தரத்தூணு மாதிரி இருக்கு அண்ணாச்சி.
நீள வாழெல்லாம் நல்லா இருக்கா? முட்டுக்காவுமா?
முட்டுக்கு ஆகும். முட்டு கிடாய்க்கு இப்படி கிடாய் தான் போடணும்.
அப்படியா?
ஆமா, ஆட்டுக்கு இப்படி கிடாய் தான் போடணும்.
பேர் சொல்லுவோண்ணே.
பேர் சொல்லும்.
நல்ல கலர் டார்க்குண்ணே.
நல்ல டார்க்கு, இப்படி கலர் தான் வேணும்.
அண்ணா கிறிஸ்துமஸ் போகுதுண்ணே.
கிறிஸ்துமஸுக்கு எல்லாம் கிடாதான்.
ஆமாண்ணே. ஆமா, எல்லாம் கிடையாது.
என்ன ரகங்கள் இது?
சீனி கிடாய்.
சீனி கிடாய்.
ஆமா, சேர்த்து ரொம்ப சும்மா ரதேரமா இருக்கேன், நயமா இருக்கேன்.
எப்படி இருக்கும் டேஸ்ட்லாம்? நயமா இருக்கும்.
தூத்துக்குடி ரேட்டு 14,500 ரூபா. ஒரு கிடாய் ஒண்ணு.
ஒவ்வொரு கிடாவுமா? கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
அண்ணா 17 கிலோ இருக்கும்ண்ணே.
சொல்லி.
7 ரூபா, 7 ரூபா கிடாமரி.
கிடாமரி. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
இது கடம்பூர்.
வளர்ப்புக்கு தானா?
வளர்ப்புக்கு தான். நல்ல நல்ல கலர்.
நல்ல கலர் என்ன?
இது இன்னொரு 2-3 மாசம் வளர்த்தா வித்துடலாம்.
3 மாசம் கழிச்சு ஒரு 10 ரூபாய் போமா?
10 ரூபாய்க்கு போகும். 10, 12 ரூபாய்க்கு போகும்.
நல்ல சந்தைக்கு வந்து நல்ல சிறந்த ஆடு, நல்ல பால் வர்க்கம், நல்ல பால் வர்க்கமா இருக்கும் அண்ணாச்சி.
ஆமா, ஏன்னா 20 சொன்னாங்க, 15 ரூபா கேட்டேன், கொடுக்க மாட்டேன்ட்டாரு. கடைசியில இன்னொருத்தர் வந்து முடிச்சு 14,500 முடிச்சு விட்டார்.
14,500.
ஆமா.
ஆடு சென்னையா இருக்கா?
இல்ல இல்ல,
சென்னை பத்தி ஒண்ணும் சொல்லலண்ணே.
சென்னை அதெல்லாம் சொல்லலாம்
சொல்ல. இந்த ஆட்டுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்து இவ்வளவு ஆடு வந்திருக்குல்ல இதுல?
இது கொஞ்சம் கறி எக்ஸ்ட்ரா வரும்னு நினைக்கும்.
வளர்ப்புக்கு போதா இல்லாட்டி கறி ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டு போறீங்களா?
இல்ல இல்ல, இது ஃபங்க்ஷன் தான். போட்டா ஒரு 25 கிலோ வரும்னு நினைக்கிறேன்.
கறி மதிப்பு 25 கிலோ இருக்கும்.
கறி மட்டும் 25 வரும்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா வளர்ப்புக்கும் நல்ல ஆடு இல்லைண்ணே.
ஆ, தூத்துக்குடி.
என்னைக்கு ஃபங்க்ஷனு?
27. இல்ல இல்ல, கிறிஸ்மஸ்க்கு மறுநாள்.
கிறிஸ்துமஸ்க்கு அடுத்த ஆளானே?
அடுத்த ஏன்னா சமையல்காரங்களை கூட்டு வந்தேன், அவங்க இதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னாங்க.
ஏன் கிடா வாங்கியிருக்கலாம்ல? ஓ, சமையல்காரங்களே இது செலக்ட் பண்ணிட்டாங்களா?
இதான் இதான் செலக்ட் பண்ணாங்க.
வயசுல எப்படி? இளம் வயசு தானா ஆடுக்கு?
ஆமாண்ணா, எல்லாரும் ஏன்ட்ட வந்து கேட்காங்க விலை.
ஒரு 2, 2.5 வயசு அந்த ரேஞ்சுக்கு. அப்படியா?
கொடுக்க வந்துருக்கீங்களா, வாங்க வாங்கிடுறேன் அப்படிங்காங்க. சுத்தி சுத்தி பார்த்தா ஏதாவது கொஞ்சம் சிறப்பா இருந்துச்சு.
ஒரு 500 1000 ரூபா கொடுத்து வித்துட்டு கூட போயிடலாம்ல?
ஆமாண்ணா, இப்ப 20 ரூபாய் கேட்காங்க நம்ம.
கொடுத்துட்டு வேற பிடிச்சிடலாம்ல, வேண்டாமா?
இல்ல இல்ல, நம்ம வாங்கியாச்சு.
தாயாடு 2 குட்டி.
15,000 ரூபா விலை சொன்னாரு. 15,000 ரூபா விலை சொன்னாரு. 13,500 ரூபான்னு வாங்கியிருக்கு.
என்ன குட்டி ரெண்டுமே?
ரெண்டுமே ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஆடு சைஸ் சின்ன சைஸா கொஞ்சம்?
ஆமா, கட்டை ஆமா, பெருசா இருந்தா விலை வேற.
கட்டை சைஸ்.
வயசு பல்லு 6ன்னு சொல்லுங்க. எங்களுக்கு இவ்வளவு ஆத்துக்குளம்.
விளாத்திக்குளம். கட்டை பாஞ்ச ஆடு வாங்கிருக்கலாம், கொஞ்சம் நல்ல உயரமா வாங்கிருக்கலாம், நீள வாழலாம்.
காசு அவ்வளவுதான் கொண்டாந்து.